கொடுப்பாங்க.
சரிம்மா, நீ வெளில உட்கார கூப்பிடுறேன்.
சரிங்கம்மா.
வணக்கம் மேடம்.
யாருப்பா, என்ன வேணும்?
கடமை சார் தான் அமிச்சார் மேடம்.
அப்படியா, உட்காரு.
Thanks madam.
என்னப்பா பண்ற?
அதுவா மேடம், இருக்கப்பட்டவங்க கிட்ட வாங்கிட்டு இல்லாதவங்களா கொடுத்துட்டு இருக்கேன் மேடம்.
ஓ, சமூக சேவை பண்றியா? சூப்பர்ப்பா.
மேடம் நீங்க சூப்பர்ன்றீங்க, இந்த சர்வீஸ் செய்யறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுங்களா?
ஆமா ஆமா, நல்லது காலமே இல்ல.
ஆமாமா மேடம், யார் என்ன சொன்னாலும் என் சர்வீஸை நான் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
வாங்க கடமை, சமூக சேவை செய்யறவங்களை எல்லாம் கூட வச்சிருக்கீங்களே.
டேய், நீ ஏன் ஏஞ்சிரா? ஸ்டூபிட். மேடம் எதிர்க்க உட்கார்ந்து இருக்க?
மேடம் தான் உட்கார சொன்னாங்க சார்.
கடமை, உங்க ஃப்ரெண்டை நான் தான் உட்கார சொன்னேன்.
நீங்க தான் உட்கார சொன்னீங்களா? அவன் அக்யூஸ்ட் மேடம்.
அவன் சமூக சேவை செய்யறேன்னு சொன்னான்.
நீங்க வேற மேடம், அவன் சமூக சேவைலாம் செய்யல மேடம்.
இல்ல கடமை, அவன் அப்படித்தான் சொன்னான்.
இது அப்படிதான் சொன்னானா? நீங்க வேற மேடம். டேய், நீ என்ன சமூக சேவை செய்யற மேடம் கிட்ட சொல்லு.
மேடம், வலிக்கு விழுந்தவர்களை வாழ வைக்கும்னு ஒரு நிதியை திரட்டி எல்லார்கிட்டையும் பணம் வசூல் பண்ணி இல்லாதவருக்கு கொடுத்துட்டு இருக்கேன் மேடம்.
இதுல என்ன தப்பு இருக்கு கடமை? நல்லது தானே பண்ணிட்டு இருக்காரு.
மேடம், ஃபுல் டீட்டெயில் தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க, தெளிவா கேளுங்க.
ஏதோ சொல்றாரே, தெளிவா சொல்லுப்பா.
சொல்றேன் மேடம், அரசு கொடுக்குற எந்த இலவசத்தையும் நான் வாங்குறதே இல்லை. ஏன்னா என்கிட்ட ரேஷன் கார்டே இல்லை மேடம்.
இலவசம் கூட கிடைக்கலையா? அப்படி இருந்தும் நீ நிதி திரட்டி உதவி செய்யறத நினைச்சா பெருமையா இருக்குப்பா.
ரொம்ப நன்றி மேடம்.
டேய், பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குடா.
கடமை, என்ன ஆச்சு?
நிதி கொடுத்தேன் கொடுத்தேன்னு சொல்றானே, யாரு கொடுத்தான்னு கேளுங்க.
யாருக்குடா கொடுத்த?
ஏழைக்கு தான் கொடுத்தேன் மேடம்.
ஏழைக்கு தான் கொடுத்தானாமே.
எந்த ஏழைன்னு கேளுங்க மேடம்.
எப்பா, என்ன ஏழை தான் சொல்ல?
சொல்றேன் மேடம், அந்த ஏழையே நான் தான்.
என்ன கடமை சொல்றான்?
தமிழ் தானே மேடம் சொன்னா, புரியலையா உங்களுக்கு? அவனே ஒரு புக்கு போட்டிருக்கான், வழுக்கு விழுந்தவரை வாழ வைக்கும் நிதின்னு புக்கை போட்டு அவனே கடை கடையா போய் கலெக்ட் பண்ணி அவனே எடுத்துக்கிறான். கடைக்காரன் என்ன பார்த்து, போலீஸ்கார் போலீஸ்கார் நீங்க பாருங்க, இவன் எப்ப பார்த்தாலும் பணம் வந்து வாங்குறான்ட்டு. அதனால தேடி பிடிச்சி பார்த்தா இவன் எடுத்துன்னு போனான். இதை தெரிஞ்சுதான் உள்ள கூட்டின்னு வந்தா நீங்க அவனை உட்கார வச்சு என்னப்பா எப்படி இருக்க விசாரிக்கிறீங்க, எப்படி அவன் திருந்துவான்?
கடமை, நீங்க வரும்போதே அவனை கூட்டு வந்து லாக்கப்ல போட்டிருக்கணும். அவன் தனியா வரவும் உங்க ஃப்ரெண்டுன்னு நினைச்சு உட்கார வச்சு பேசிட்டு இருக்கேன்.
இப்ப என்ன பண்ணோம்? லாக்அப்ல போடணும், அவ்வளவுதானே மேடம்?
ஆமா,
சொன்னா பண்றேன் போங்க மேடம்.
லாக்கப்ல போட்டீங்களா?
ஆ.